நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரிகளை மீண்டும் பணியில் அமர்த்துவதற்கான அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 257 பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்படுகின்றனர். மொத்தம் 257 இடங்கள். இதில் 246 நிதிசார் கல்வி ஆலோசகர்கள் மற்றும் 11 எஃப்எல்சி டைரக்டர்ஸ் காலி பணியிடங்கள் உள்ளனர். எஸ்பிஐ அல்லது பிற பொதுத்துறை வங்கிகள் மற்றும் கிராமப்புற வங்கிகளில் பணியாற்றி ஓய்வு பெற்று அதிகாரியாக இருக்க வேண்டும். கவுன்சிலர் பதவிக்கு ஸ்கேல் 1 முதல் ஸ்கேல் 4 வரை பணியாற்றியவர்களும், இயக்குனர் பதவிக்கு ஸ்கேல் 3 மற்றும் ஸ்கேல் 4 அதிகாரிகளும் விண்ணப்பிக்கலாம். எஸ்பிஐயில் கிளர்க் பிரிவில் ஓய்வு பெற்றவர்களும் தகுதியானவர்களே. வயது வரம்பு ஜனவரி 31, 2026 அன்று கணக்கிடப்படும். குறைந்தபட்சம் 60 வயது முதல் அதிகபட்சம் 63 வயதுக்குள் இருக்க வேண்டும். 65 வரை பணியில் நீடிக்க வாய்ப்புண்டு. ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. சம்பளம் பதவிக்கேற்ப மாதம் ரூபாய் 30,000 முதல் 50,000 வரை சம்பளம் வழங்கப்படும். ஆரம்பத்தில் ஒரு வருடம் ஒப்பந்தம் செய்யப்படும். பின்னர் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்து 3 ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படலாம். விண்ணப்பம் தொடங்கிய நாள் பிப்ரவரி 5, 2026. விண்ணப்பிக்க கடைசி நாள் பிப்ரவரி 26, 2026. விண்ணப்ப கட்டணம் இலவசம். இதில் எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. உங்களுடைய அனுபவம் மற்றும் நேர்காணல் அடிப்படையில் மட்டுமே தேர்வு செய்யப்படுவீர்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுடைய பிபிஓ ஆர்டர், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மற்றும் ஐடி கார்டுகளை ஸ்கேன் செய்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அப்ளை செய்ய வேண்டும். இது நிதிசார் கல்வி வழங்கும் பணி என்பதால் நீங்கள் பணியாற்றும் மாநிலத்தின் உள்ளூர் மொழி உங்களுக்கு சகஜமாக பேச தெரிந்திருக்க வேண்டும். விருப்பமுள்ள ஓய்வு பெற்ற அதிகாரிகள் எஸ்பிஐயின் அதிகாரப்பூர்வ இணையதளமான sbi.co.in/careers என்ற பக்கத்திற்கு சென்று ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்.